வணக்கங்க. 24/3/25 நம்மளுடைய யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மில் நம்ம இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க, ஒரு காராம்பசு காளை, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயில காளைக்கன்று என மொத்தம் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல திமிழமைப்போடு இருக்கக்கூடிய கூர்வாரான காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது கரெக்டாக 90 நாள் முடிஞ்சு 100 நாள் ஆக போகுதுங்க. ரெண்டு கன்றுகளுக்குமே பால் முடி வந்து கழிஞ்சு மயிலை நேரத்துக்கு மாறிட்டு இருக்குதுங்க. ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள் நல்ல திமிழமைப்பு, நல்ல புறவு ஏத்தம், நல்ல தெளிவான கன்றுகள்ங்க. இந்த ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடுங்க. ஜோடி காளை கன்றுகளுடைய விலை 24,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க காங்கேயம் காராம்பசு காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இன்னும் ரெண்டு பக்கமும் கடைப்பல்ல 2 சிறுபல் நிற்கிதுங்க. தரமான பெருங்கூட்டு ஜெட் பிளாக் காங்கேயம் காராம்பசு காளைங்க. லாடம் கட்டியிருக்குதுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸு மூணுக்குமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. நல்ல கூர்வாரான காளை, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு வண்டிக்கு வேணுன்னா வண்டிக்கு பயன்படுத்தலாம், ரேஸுக்கு வேணால் ரேஸுக்கு பயன்படுத்தலாம், உழவுக்கு இல்லை இனவிருத்திக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான ஜெட் பிளாக் காங்கேயம் காராம்பசு காளைங்க. 6 பல்லில் இருக்குதுங்க. வண்டி உழவு ரேஸுக்கு போயிட்டு இருந்தனால காளை கரெக்டான உடலமைப்பில் இருக்குதுங்க. ஒரே இடத்துல நம்ம இனவிருத்திக்கு மட்டும் பயன்படுத்திகிட்டு இருந்தோம்னா காளை நல்லா வெயிட் ஏறி இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருங்கூட்டு உடம்பாக இருக்கும். உடம்பு உருவத்தில் இருக்குதுங்க. உடல் அமைப்பு வந்து கொஞ்சம் வாடலாக இருக்கிறதுக்கு ரேஸுக்கு போகிறதுக்கு தான் காரணம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல திமிழமைப்பு இருக்கக்கூடிய, நல்ல முகக்கூறு இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. வயது 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம்தான் இருக்குங்க. நல்ல புறவு ஏத்தம்ங்க. திமிழ் நல்ல கத்தியாட்ட கூரான திமிழ் அமைப்புங்க. குடல் புழு நீக்கம் தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனும் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இந்த மாதிரியான நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான காளை கன்றுகள் 1-2 தான் விற்பனைக்காக நமக்கு கிடைக்குங்க. நல்ல தரமான காளைக்கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. தாடை அளவான தாடை, ஒரு ஜான் முகத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.